அஞ்சுவது ஒரும் அரணே, ஒருவனை வஞ்சிப்பது ஓரும் அவா. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏனென்றால் ஒருவனைச் சோர்வு கண்டு கெடுத்து வஞ்சிப்பது அவாவே என்பதே இதன் பொருள்.
இந்திரியாணி மனோ புத்திஹ அஸ்யாதிஷ்டானமுச்யதே ஏதைர்விமோஹயத்யேஷ ஞானமாவ்ருத்ய தேஹினம். தஸ்மாத் த்வமிந்திரியாண்யாதௌ நியம்ய பரதர்ஷப பாப்மானம் பிரஜகிஹ்யேனம் ஞான விஞ்ஞானநாசனம்.
ஸ்ரீமத் பகவத்கீதை அதன் மூன்றாவது அத்தியாயத்தில் வரும் 40, 41வது ஸ்லோகங்களின் பொருள், ஐம்பொறிகள், மனம், புத்தி ஆகியவற்றை ஆசை நிலை கொள்கிறது. இந்த ஆசை அறிவை மறைத்து ஆன்மாவை உலக வாழ்க்கையில் மயங்கச் செய்கிறது.